பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, தமிழீழ விடுதலை போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வாக்கிலே தொடங்கப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சூலை கலவரம்தான் தமிழீழ விடுதலை போரையும் தமிழீழ விடுதலை போராளிகளையும் உலகுக்கு வெளிப்படுத்தியது. அந்த காலகட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சூலை கலவரம் கொழும்பு மாநகரிலே ஐயாயிரம் தமிழர்கள் சிங்கள காடையர்களால் இன வெறியர்களால் வெட்டி சாய்க்கப்பட்ட போது தமிழகம் கொதித்து எழுந்தது. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அன்றைக்கு மக்கள் திலகம் மாக்கோரா இருந்தார். கொதித்து எழுந்தது, உலகத் தமிழர்கள் கொதித்து எழுந்தார்கள். அதனுடைய விளைவாக விடுதலை போர் மிக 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 வீறு கொண்டு எழுந்தது. தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்த அன்றைக்கிருந்த ஆறு கோடி தமிழர்களும் தமிழீழ விடுதலையை ஆதரித்து களமாடினார்கள், கருத்துக்களை பரப்பினார்கள். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளாக இருந்தாலும் தமிழ் தேசிய கட்சிகளாக இருந்தாலும் எந்த கட்சிகளாக இருந்தாலும் ஈழத்தமிழர்களை ஆதரிக்கக்கூடிய நிலைப்பாடு எடுக்கவில்லையானால் அந்த கட்சிகளே இயங்க முடியாத நிலை அன்றைக்கு இருந்தது. இதை உணர்ந்துதான் அன்றைய இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களே தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இனப்படுகொலைக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து சிங்கள இனவரி அரசிற்கும் அதனுடைய தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனாவிற்கும் செம்ம சொப்பனமாக இருந்தார். ஆனால் எதிர்பாராவிதமாக விடுதலை போர் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது அம்மையார் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட அந்த சூழலில் அவருடைய அருந்தவ புதல்வர் ராஜீவ் காந்தி இந்த நாட்டின் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டிய தலைவிதி இந்தியாவுக்கு ஏற்பட்டதனாலே அரசியலை பற்றி எதுவுமே தெரியாமல், அரிச்சுவடி தெரியாமல் அவர் பார்த்த பார்வையிலே சிங்கள பேரினவாத அரசிற்கும் இந்திய அரசிற்கும் அங்கே நடப்பது தமிழர்களுக்கும் சிங்களருக்குமான யுத்தம், விடுதலை போர். உடன்படிக்கை யார் செய்ய வேண்டும்? இந்தியா நடுநிலையாக இருந்து நியாயத்தின் பக்கம் நின்று மனித நேயத்தோடு அணுகி ஈழத்தமிழர்களின் தொப்புள் கொடி உறவுகளான ஆறு கோடி ஏழு கோடி தமிழர்கள் தமிழகத்திலே இருக்கிறார்கள். அவர்களின் மிகப்பெரிய தாயக நிலப்பரப்பு தமிழ்நாடு இந்தியாவோடு இணைந்திருக்கிறது. எனவே இரத்த உறவு தொடர்பான தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்களின் பால் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய உள் உணர்வுடன் கூடிய அந்த தமிழ் தேசிய உணர்வு எழுந்து ஆதரவு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தமிழ்நாடு என்ன சொல்கிறதோ அதை செய்வதற்கு மாறாக தன்மூப்புத்தனமாக ஜே ஆர் ஜெயவர்த்தனாவோடு இந்திய இலங்கை உடன்படிக்கை என்று ஒரு உடன்படிக்கை போட்டு போராளிகள் அத்தனை இயக்கங்களிடமிருந்த ஆயுதங்களை கைப்பற்றினார்கள். சரி, ஒரு மிகப்பெரிய நாடு, ஜனநாயக நாடு, உலகில் வல்லரசாக வரக்கூடிய நம்முடைய தாய் நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு, நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் ஏழு கோடி பேர் தமிழ்நாட்டில் இருப்பதனாலே அந்த தமிழ்நாடு என்கின்ற தாயகம் இந்தியாவோடு இணைந்திருப்பதனாலே இந்தியாவினுடைய முயற்சியை நாம் சற்றே அமைதி காத்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற அடிப்படையிலே இந்தியாவை மதிக்கின்ற நிலையிலே, இந்தியாவினுடைய கருத்துக்கு செவிமடுக்கின்ற நிலையிலே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமாக இருந்தாலும் மற்ற இயக்கங்களாக இருந்தாலும் ஆதரவு நிலைப்பாடு எடுக்காவிட்டாலும் அமைதி காத்தார்கள். சரி, இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தினுடைய விளைவு என்ன வருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்றார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்தை கிஞ்சிற்றும் மதிக்காத சிங்கள இனவரி அரசு, ஜே ஆர் ஜெயவர்த்தனா தலைமையிலான அரசு தொடர்ந்து தமிழின படுகொலையிலும் விடுதலை புலிகளை அடக்கி ஒடுக்குவதிலும் போராளிகளை சிறைப்பிடிப்பதிலும் தமிழீழ களத்தில் நிற்கக்கூடிய மக்களை அழித்து ஒழிப்பதிலும் கங்கணங்கட்டி வேலை செய்ததோடு தமிழர் நிலப்பகுதியில் மீள் குடியேற்றம் என்ற போர்வையிலே சிங்களவர்களை குடியேற்றுகின்ற, அதே போல தமிழீழ பகுதி முழுவதும் புதிதாக காவல் நிலையங்களை திறக்கின்ற, அதே போல இந்திய இலங்கை உடன்படிக்கையின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட தற்காப்பு ஆயுதங்களோடு ஈழத்திலிருந்து அலுவல் காரணமாக தமிழ்நாட்டுக்கு வந்த போராளிகளை கைது செய்து கொழும்புக்கு கொண்டு செல்வது, இப்படி இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை கீழே போட்டு தன்னுடைய மூடனி கால்களால் மிதித்து துவம்சம் செய்கிற அந்த போக்கை கண்டித்துதான் பேரிக பெருந்தமிழர் இருபத்தி ஏழு அகவையே நிறைவான மருத்துவக் கல்லூரி மாணவன் திலீபன் இயக்கத்தின் சார்பிலே காந்தியின் தேசமே உன்னுடைய கட்டளையை நாங்கள் மதித்து உன்னுடைய நடவடிக்கைகளை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கின்ற இந்த நிலையிலே நீங்களும் சிங்களவர்களும் போட்ட உடன்படிக்கையை மதிக்காத ஜே ஆர் ஜெயவர்த்தனா அரசு மீண்டும் இன அழித்தொழிப்பு நடவடிக்கைகள் செய்கிறது. நீ உடனடியாக தலையிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், எங்கள் மண்ணை பாதுகாக்க வேண்டும், எங்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி காந்தியின் தேசமே காந்தியின் வழியில் சொட்டு நீர் கூட அருந்தாமல் பட்டினி கிடக்கிறேன், அறப்போரை தொடங்குகிறேன் என்று திலீபன் தன்னுடைய பட்டினி போராட்டத்தை தொடங்கினார். உலகம் எந்த தேசத்திலும், உலகம் முழுவதும் உள்ள எந்த தேசத்திலும் எந்த நாட்டிலும் எவராலும் நிகழ்த்த முடியாத ஒரு அறப்போரை, ஒரு ஜனநாயக போரை, அகிம்சை வழி என்று சொல்லுகிறோம் அல்லவா, காந்தியின் வழி, அந்த அகிம்சை வழியில் அறப்போரை, சொட்டு நீர் அருந்தாத பட்டினி போரை தொடங்கினார். பனிரெண்டாவது நாள் மாண்டு மடிந்தார். தமிழீழ விடுதலை போராட்டம் உலகத்தின் கண்களை விழிக்க வைத்தது. ஆனால் இந்தியா திரும்பி பார்க்காத நிலையில் அந்த பேரீக பெருந்தமிழன் அறப்போர் மா மறவன் திலீபனுடைய மரணம் தமிழீழத் தமிழர்களை, தமிழ்நாட்டு தமிழர்களை, புலம்பெயர் தமிழர்களை, உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்களை தட்டி எழுப்பியது. தமிழன் வாழாத நாடில்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடில்லை. அந்த தமிழனுக்கென்று நாடில்லாத குறையை போக்க வேண்டும். இந்த பூமி பந்தில் ஒரு துண்டு நிலம் தமிழனுக்கு வேண்டும் என்ற அடிப்படையிலே அவனுடைய வீர மரணம் அடைந்த செப்டம்பர் இருபத்தி ஆறு. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் ஈழ விடுதலை களத்தில்,
தமிழ் ஈழ விடுதலை களத்தில்,
தமிழ் ஈழ விடுதலை களத்தில்
தமிழ் ஈழ விடுதலை களத்தில்
விடுதலை கொள்கைக்காக,
விடுதலை கொள்கைக்காக,
இனம் விடுதலை கொள்கைக்காக
இன விடுதலை கொள்கைக்காக
சொட்டு நீர் கூட அருந்தாமல்,
சொட்டு நீர் கூட அருந்தாமல்,
சொட்டு நீர் கூட அருந்தாமல்
சொட்டு நீர் கூட அருந்தாமல்
பனிரெண்டு நாட்கள் பட்டினி கிடந்து,
பன்னிரண்டு நாட்கள் பட்டினி கிடந்து,
பனிரெண்டு நாட்கள் பட்டினி கிடந்து
பன்னிரண்டு நாட்கள் பட்டினி கிடந்து
உயிர் ஈகம் செய்திருந்த,
உயிர் ஈகம் செய்திருந்த,
உயிர் ஈகம் செய்திருந்த
உயிர் ஈகம் செய்திருந்த
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு,
தமிழ் ஈழ விடுதலைக்கு
தமிழ் ஈழ விடுதலைக்கு
உயிர் கொடுத்த மாமறவன்,
உயிர் கொடுத்த மாமறவன்,
உயிர் கொடுத்த மாமறவன்,
உயிர் கொடுத்த மாமறவன்,
அறப்போர் மாமறவன்,
அறப்போர் மாமறவன்,
அறப்போர் மாமறவன்,
அறப்போர் மாமறவன்,
பேரீக பெரும் தமிழன்,
பேரீக பெருந்தமிழன்,
பேரீக பெரும் தமிழன்,
பேரீக பெருந்தமிழன்.
திலீபனுக்கு வீர வணக்கம், திலீபனுக்கு வீர வணக்கம்.
வணக்க வீர வணக்கம், வணக்க வீர வணக்கம்.
இந்த உலகத் தமிழர்களுக்கு உணர்த்தக்கூடிய செய்தி அந்த அறப்போர் மறவன் திலீபனுடைய அந்த உன்னதமான உயிர் கொடையாகும் என்பதை எண்ணி என்றைக்கும் தமிழர் தாகம் தணியாது, தமிழ் ஈழம் கிடைக்கும் வரை இந்த அறப்போர், உலகம் ஏற்றுக்கொண்ட ஜனநாயக போர், உலகம் ஏற்றுக்கொண்ட மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படையிலே ஜனநாயக போர் தமிழீழம் என்றைக்கு கிடைக்கிறதோ, என்றைக்கு உலகத் தமிழர்கள் தமிழீழத்தை வென்றெடுக்கிறார்களோ அதுவரை இந்த போராட்டம் தொடரும், தொடரும் என்று தொடர வைப்போம் என்று அறப்போர் மறவன் திலீபனுடைய இந்த முப்பத்தி ஏழாவது வீர வணக்க நாளில் உலகத் தமிழர்களே அனைவரும் ஒன்றுபட்டு சூள் உரைப்போம், தமிழ் ஈழம் தமிழர் தாயகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம். தன்னல பெருமைகளால் அன்னை தமிழுக்கு தீங்கிழைத்தோம். தாயின் மொழி மறந்தோம், தமிழர் உரிமையெல்லாம் இழந்தோம்.